ஐயோ, பண்ணையாரையாவா? மன்னிக்கணும் மன்னிக்கணும்.
யார் இது? கண்ணம்மாவா? என்னம்மா இது கிடுகிடுன்னு வளர்ந்துட்ட? உங்க அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இன்னைக்குதான் வளர்ந்தேன், நாளைக்கு வந்து சொல்லுவாரு.
சரி சரி, சும்மா மல்கோவா மாம்பழம் மாதிரி கும்முன்னு இருக்கிறிய.
நீங்க மட்டும் என்னவா, சும்மா தின்னுகிட்டு திரியிற கோவில் மாடு மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்களே.
ஐயோ ஐயோ, உன் கண்ணா சும்மா கண்ணாடி மாதிரி பளபளன்னு மின்னுதே.
உங்க முறுக்கு மீசை மட்டும் என்னவா, சும்மா கருக்கருவா மாதிரி ஜிலு ஜிலுன்னு ஜொலிக்குதே.
அப்படியா?
ஆமா, உங்க உடையும் உடைக்கேத்த உருவமும் உங்க நடையும் நடைக்கேத்த கம்பீரமும், ஐயோ ஐயோ ஐயோ, திருஷ்டிய சுத்தி பண்ணும் போங்க.
ஏய், நிஜமாவா சொல்ற?
ஆமாங்கிற, இந்த வயசுலயே இப்படி கொள்ள அழகுன்னா வாலிபத்துல எப்படி இருந்தீங்களோ?
அப்படின்னா எனக்கு வயசாயிடுச்சுங்கிறியா?
ஆனா என்ன, வயசு ஏற ஏறத்தானே மரத்திலேயே வைரம் பாயுது.
வைரம் என் உடம்புல மட்டுமில்ல, வீட்டுல பொட்டி பொட்டியா கொட்டி கிடக்குது. நீ சரின்னு சொல்லு, அவ்வளவையும் உன் உடம்புல பூட்டி.
ஏன் உடம்புலையா?
ஆமா.
ஐயோ,
ஏய், இங்க வாயேன். கண்ணம்மா, இத்தனை வருஷமா நான் ஏன் கல்யாணம் செஞ்சுக்காம இருந்தேன் தெரியுமா?
இந்த கிராமத்துல ஏமாந்தவ எவ்வளவு இல்ல போல இருக்குது.
உன்னை போல ஒரு பேரழகிக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன்.
அப்படின்னா பல அழகிகளை கொண்டாந்து பரிசோதனை பண்ணிருப்பீங்களே.
ஆமா, ஆனா ஒண்ணும் தேரல. இப்பதான் என் வீட்டுல என் பங்களாவில விளக்கேத்தி வைக்க நீ கிடைச்சிருக்கிற.
ஐயோ, அப்படின்னா இத்தனை நாளா உங்க வீடு, ஆஹா, உங்க பங்களா இருட்டா இருந்துச்சு.
சும்மா விளையாடாத கண்ணம்மா.
உம், உங்ககிட்ட விளையாடாம வேற யாருகிட்ட விளையாடுவேன்?
அப்போ நம்ம ரெண்டு பேர் கல்யாணத்தை சீக்கிரமா ஏற்பாடு செஞ்சிடட்டுமா?
செய்யுங்க செய்யுங்க.
ஆமா, அந்த பொன்னையா உன்னை சுத்திக்கிட்டே இருக்கிறானே.
பெரிய பொன்னையா, அந்த பிச்சைக்காரனுக்கு வாக்குப்பட்டா குச்சி வீட்டு வாசம் தான் கிடைக்கும். இந்த கோடீஸ்வரனுக்கு வாக்குப்பட்டா பெரிய வீடு. ஆஹா, பங்களால வசிக்கலாம், பளிங்கு தரல நடமாடலாம், பட்டு மெத்தையில படுத்துக்கலாம். ஐயோ பண்ணையாரு பண்ணையாரு, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
கூடிய சீக்கிரத்துல
சீக்கிரம்னா எப்போ?
நல்ல நாளா பார்த்து.
நல்ல நாள வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நாளைக்கே.
நாளைக்கே வா. என்ன அடிக்குது? ஐயோ
விளையாடாதீங்க பண்ணையாரு.
ஐயோ ஐயோ, அடியே கண்ணம்மா கண்ணம்மா, என்ன செஞ்ச? ஐயோ
உடம்பு திமிரு பிடிச்சு அலையுதேன்னு கொஞ்சம் அரிப்பு மருந்து தடவி விட்டேன்.
கண்ணம்மா,
ராஸ்கோல், இன்னொரு தடவை என்கிட்ட வாலாட்டின இப்ப சொரியற உடம்பு பத்துக்கிட்டு ஏரியும், ஜாகிரதை.
ஒரே உன்னை தொலைச்சு போடுறேன் பாரு.
முதல்ல சொறி, அப்புறம் தொலைக்கலாம்.
தாங்க முடியலையே. ஐயோ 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 ஐயோ,
நல்லா பூசியா, விபூதியில மிச்சம் வைக்காத. இன்னைக்கு குறைஞ்சது ஆயிரம் பக்தர்கள் நெத்தி காலியா இருக்கும். எல்லாம் அண்ணன் உடம்புலதான். கையோட ஒரு காய வெட்டி கட்டி விட்டுறேன்.
உடம்பெல்லாம் எரியுது.
ஏன் எரியாதே? உன்னால எத்தனை பேருடைய வயிறு எரிஞ்சிருக்குது. நல்லா பாடம் சொல்லி கொடுத்தா அந்த கண்ணம்மா. வாழ்க கண்ணம்மா.
இருக்கட்டுட்டா, அந்த கழுத கழுத்துல நான் தாலிய கட்டல.
கிட்டையே போக முடியாது, எட்டி எட்டி உதைக்கும்.
ஏய் பாக்கலாண்டா,
பண்ணையாரியா வணக்கங்க.
வாயா வா.
என்னது இது உடம்புல?
செமத்தியா பூசை வாங்கியிருக்காரு, அதான் விபூதி. இன்னைக்கு பூரா அண்ணன் கதகளி தான்.
டேய் நீ சும்மா இருடா.
அவரோட அடிப்பு அவருக்கு தானே தெரியும்.
யோ கணக்கு பிள்ளை, அந்த தட்டை கொண்டாயா, பலமா தேயண்டா.
ஐயா
டேய் டேய் முள்ள முள்ள, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
உட்காரியா, சும்மா உட்காரியா.
என்னங்க இது ரத்தாலியா?
உன் புத்தி உன்னை விட்டு போவாதே. இங்க பாரியா,
எதுக்கு இவ்வளவு நகை?
உங்க டிராமால போடுறீங்களே கில்ட் நகை, அது மாதிரி இல்ல நிஜம்.
பட்டு கண்ணை பறிக்குது.
உன் பொண்ணு எங்க அண்ணன் கண்ணை ஏற்கனவே பறிச்சாச்சு. இது அப்பா
ஏய்யா, ரவி மாதிரி பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே.
சொல்ல வேணாமாயா? பண்ணையாருக்கு தெரியாம ஒரு பொண்ணு வளரலாமா? தட்டு எடுத்துட்டு போயா, பொண்ணு அனுப்பு. எங்க அண்ணன் அந்த பொண்ணை கையை பிடிச்சு வைக்கணும்.
சும்மா இருங்க பண்ணையாரியா, நான் உங்களுக்கு தர வேண்டிய கடனை பத்தி பேசுங்க, என் பொண்ணை பத்தி பேசாதீங்க.
யோ யோ, ஏன்யா இப்படி பச்சை மிளகா கடிச்ச மாதிரி துடிக்கிற? வீட்டுக்கு வர மகாலட்சுமி வேண்டான்னு சொல்லாதய்யா.
இந்தாயா, இது ஒரு மகாலட்சுமி மாத்திரம் இல்ல, இந்த வீட்டுல நிறைய மகாலட்சுமி இருக்குது.
எனக்கு எந்த லட்சியமே வேண்டாம். நான் இந்த தட்டை தொடவும் வேண்டாம், நான் இங்க இருக்க வேண்டாம். நான் வாரேன்.
யோ ரெங்கதுரை ரெங்கதுரை, ஊரு உலக அறிய உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து என் மனைவியா ஏத்துக்கிட்டேன்.
இந்த மாளிகைக்கு என் சொத்துக்கு எல்லாத்துக்குமே மகாராணி ஆக்கிட்டா.
கல்யாணமா?
ஆமாயா, ஊரை கூட்டி தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன்யா.
ஜனநாயக சோசலிசம், ஏழையும் பணக்காரனையும் ஒண்ணு சேர்க்கிறதா அண்ணன் முடிவு பண்ணிருக்காரு.
நான் வேற மாதிரியே நினைச்சிட்டேனுங்க.
சிவா சிவா சிவா, உன் பொண்ணை என்னைக்கு பார்த்தேனோ அன்னைக்கே அந்த பாவத்தை எல்லாம் மறந்துட்டேயா. இல்ல தம்பி,
ஆமா யோ ராஜபார்த்து, இனிமே எங்க அண்ணன் குடியும் குடுத்தனவுமா இருக்க போறார்.
என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சுவங்க.
போயா போயா போய் உன் மகளை சம்மதிக்க வையா.
போறேனுங்க.
போடாத போடாத, முதல்ல பொண்ணை சம்மதிக்கவே, அதுக்கப்புறம் தட்ட தூக்கு.
அதுவும் சரிதான்.
அண்ணம்மா
என்னம்மா இது நடக்கும்ன்ற?
போடா, பணம்னா பணமும் வாய பொழக்குண்டா.
நீ பொழந்திருக்க.
என்னம்மா சிரிச்சுக்கிட்டே வர?
நான் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு தானேப்பா இருக்கேன்.
லட்சுமி மாதிரி இருக்கு. அவன் ரொம்ப கொடுத்து வச்சவம்மா.
யாருப்பா?
அதாம்மா உன்னை கட்டிக்க போறவன்.
போங்கப்பா.
ஆனா ஒரே ஒரு கவலைமா, தங்க விக்கிரகம் மாதிரிதான் இருக்க, ஆனா உடம்புலதான் தங்கமே இல்ல.
பொண்ணா பிறந்தவளுக்கு பொன்னகை தேவையில்லப்பா, புன்னகை இருந்தா போதும்.
என் மனசு கேக்குதாமா? எம்மாடி, உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் வாங்கி தரேன்.
அடியாத்தி, நீங்களா? உங்ககிட்ட ஏதுப்பா பணம்?
என்னம்மா அது, அண்ணையார்கிட்ட இல்லாத பணமா?
அந்த பணம் நம்ம வீட்டுக்கு எப்படிப்பா வரும்?
எம்மாடி, நீதான் அந்த வீட்டுக்கே போக போறியே.
என்னப்பா சொல்றீங்க?
பண்ணையாரு உன்னை கல்யாணம் செஞ்சுக்க போறாருமா.
அப்பா,
நீ அந்த மாளிகைக்கே மகாராணியாக போறமா. பண்ணையாரே சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமாம்மா, உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரும்மா.
எது வேணாலும் வாங்கி தருவாரப்பா?
உனக்கு வைரம் வேணுமா, வைடூரியம் வேணுமா, பவளம் வேணுமா, பட்டு வேணுமா, உனக்கு என்னம்மா வேணும்?
பூவால அலங்கரிச்ச ஒரு பல்லக்கு வேணும்ப்பா.
ஊர்வலத்துக்கா? அப்புறம்
அப்புறம் வண்டி நிறைய சந்தன கட்டையும் ஒரு நெருப்பு பொட்டியும் வேணும்பா.
என்னம்மா சொல்ற?
புரியலையாப்பா? நான் செத்ததுக்கு அப்புறம் என்ன ஊர்வலமா எடுத்துக்கிட்டு போய் கொளுத்தணுமே, அதுக்காகத்தான்.
கண்ணம்மா,
ஆமாப்பா, அவன் மாளிகைக்கு மகாராணியா போறதை விட சாவூருக்கு போறதுதான் எனக்கு பெருமை.
கண்ணம்மா நிறுத்து.
அப்பா, நான் எப்பவோ சொல்லிட்டேன், பொன்னையாதான் எனக்கு புருஷன், நான் தான் அவருக்கு பொஞ்சாதி.
அவன் ஒரு பிச்சைக்காரன், பண்ணையாரு பணக்காரரு.
பணம் இருக்கிற இடத்துல பண்பு இருக்காதுப்பா. இரும்பு பெட்டிக்கோ இதயத்துக்கோ ரொம்ப தூரம்.
கண்ணம்மா,
தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. மண் வீடு கட்டி மரபொம்மை வச்சு விளையாடின காலத்துல இருந்து பொன்னையாவும் நானும் ஒன்னா பழகினவங்க. எங்களை பிரிச்சிடாதீங்க. பிஞ்சு பருவத்து பாசத்தை பிச்சு எரிஞ்சிடாதீங்கப்பா.
நீ ஆயிரத்து சொல்லு, அதை நான் கேட்க தயாரா இல்ல.
அப்படின்னா உங்க முடிவை ஏத்துக்க நானும் தயாரா இல்ல.
நான் உன் அப்பன்.
இல்ல, பணத்தோட அடிமை.
ஏய், இந்த கல்யாணம் நடக்கும்.
ஆமா நடக்கும், ஆனா எனக்கும் பொன்னையாவுக்கும் தான்.
உனக்கு அவ்வளவு துணிச்சலா?
துணிச்சல் எனக்கு இல்ல, பொன்னையாவுக்கு. அவர் ஒரு வீரர். இந்த உலகமே எடுத்தாலும் சரி, என்ன விட்டுட்டு போற மாதிரி ஓடிட மாட்டார். ஆ,
பாக்குறேன்.
அப்பா,
நாளைக்கு கல்யாணம், அது வரைக்கும் இந்த அறைதான் உனக்கு சிறை.
அப்பா, அப்பா, கதவு தரங்கப்பா, கதவு தரங்க.
உன் கழுத்துல தாலி ஏறின பிறகுதான் உனக்கு விடுதலை.
அப்பா, அப்பா.
அக்கா, அக்கா, ஏன் தான் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லையே
இல்ல, பொய் சொல்றீங்க. மனசுல இருக்கிற கவலை முகமே எடுத்து காட்டுது. என்ன நடந்தது சொல்லுங்க.
மேகலா, நாளைக்கு தான் நான் பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டிய கடைசி நாள். என்ன செய்யறதுன்னு
இந்த சின்ன விஷயத்துக்கா இவ்வளவு கவலைப்படுறீங்க? கொஞ்சம் இருங்க. அம்மா, அம்மா, என்ன வந்து வந்து எனக்கு ஐநூறு ரூபாய் பணம் வேணும்மா. நேத்து தானே கொடுத்தேன், இன்னைக்கு எதுக்கு? அவருக்கு பரீட்சைக்கு பணம் கட்டணும்மா. உன் புருஷனுக்கா? இது வரைக்கும் படிச்ச படிப்பிலேயே நம்ம குடும்பத்தை பாழாக்கிட்டான். இவன் பட்டத்தை வேற வாங்கி எந்த குடும்பத்தை குட்டிச்சோராக்க போறான்? பணம் வேணுமா? பணம். மெதுவா பேசுங்க, அவர் காதுல விழ போகுது. என்னடி பூச்சாண்டி காட்டுற? அம்மா, இன்னும் ஏன் இப்படி பேசுறீங்க? இப்ப அவர் என் கணவர் அம்மா. அந்த பாவத்துக்காக தாண்டி இருக்க இடமும் கொடுத்து வேற வேலைக்கு சோத்தையும் வடிச்சு கொட்டுறேன். இதுக்கு மேல ஒரு நயா பைசா கூட கொடுக்க முடியாது.
பர்வதா, ஏன் திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்கிற?
பேசாம என்ன செய்யறது? லட்சணத்தோட லட்சம் ரூபா சொத்தோட வந்தானே எங்க அண்ணன் மாவே, அப்பனும் மவளுமா சேர்ந்துட்டு வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே, மறக்க முடியுமா? நினைச்சாலே வயித்த பத்தி பத்தி.
உள்ள வா, மாப்பிள்ளை சமாதானப்படுத்தி கூட்டு வாப்போ.
அத்தா, அத்தா, அத்தா,
மேகலா, நான் தடுக்காதே. மாதம் முழுவதும் இருக்க முடியாது தெரியுமா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்காக இந்த ஒரே ஒரு முறை எங்க அம்மாவை மன்னிச்சிடுங்க அத்தா. வாங்க அத்தா, வாங்க. கண்ணம்மா, நீயா வலது கால் எடுத்து வச்சு வந்திருக்க அத்தை?
யார் அது?
நான் தான் மாமா, கண்ணம்மா.
இந்த அர்த்தராத்திரியிலே தனியாவா வந்த?
ஆமா மாமா, இந்த வீட்டுக்கு நான் வர்றதுக்கு ராத்திரியா இருந்தா பகலா இருந்தா என்ன?
இது தப்பம்மா, நீ நாளைக்கு காலையிலேயே வந்திருக்கலாம்.
ஐயோ, விடிற வரைக்கும் நான் என் வீட்லயே இருந்திருந்தா நாளைக்கு மட்டும் இல்ல மாமா, இனி என்னைக்குமே நான் இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க முடிஞ்சிருக்காது.
அப்படி என்னம்மா நடந்தது?
அது வந்தத்த.
ஏங்கண்ணம்மா வழக்கம் போல சண்டை போட்டு வந்தியா?
ஆமா.
சரி சரி வா வா, வழக்கம் போல நான் உன்னை கூட்டிட்டு போய் உங்க அப்பாவை சமாதானப்படுத்தி வீட்டுல விட்டு வந்துடுறேன். வா
வேண்டாம் வேண்டாம், மறுபடியும் அந்த வீட்டுக்கு போனா நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
கண்ணம்மா.
அந்த பண்ணையார் பரமசிவ பணத்தை காட்டி எங்க அப்பாவை மிரட்டி என்ன கல்யாணம் செய்து கொடுக்க சம்மதிக்க வச்சுட்டான். அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுன்னு எங்க அப்பா என்ன அறையில வச்சு பூட்டிட்டாரு. நான் மாட்டிப்பனா தப்பிச்சுட்டு ஓடி வந்துட்டேன். இத பாரு பொன்னையா, இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தங்கிட்டேன்னா.
போதும் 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 போதும், முதல்ல படுத்து தூங்கு, மத்தெல்லாம் காலையில பேசுவோம்.
பொன்னையா, அது முடியாது.
ஏன்பா, என்னைக்கு இருந்தாலும் கண்ணம்மா உங்க மருமகளா இந்த வீட்டுக்கு வர வேண்டியது தானே. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இருக்கட்டும், விடிஞ்சு விசாரிச்சுக்குவோம்.
பொன்னையா, இது ரெண்டு குடும்பத்துக்கும் இடையே பெரிய பிளவைய உண்டாக்கு. மேலும் இது கிராம பிரச்சனை. கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு விரோதமா அடைக்கலம் கொடுத்தா கிராம வழக்கப்படி அது குத்தம்.
நம்மையே அண்டி வர்ற ஒரு பெண்ணை ஆபத்துல விடல மாத்திரம் குத்தம் இல்லையாப்பா?
நான் உனக்கு அப்பா மட்டுமல்ல, இந்த ஊருக்கு நாட்டாமக்காரன். கண்ணம்மா இனிமே இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. கண்ணம்மா.
சரி மாமா, நான் போறேன். சொந்த வீட்டுல இடம் கிடைக்காத எனக்கு மத்தவங்க வீட்டுல கிடைக்கும்னு நினைச்சது என் தப்புதான். நான் அனாதை, யாருமே இல்லாதவ. அதனால வாழ முடியாதவங்க எல்லாம் எந்த இடத்துக்கு போய் சேருவாங்களோ நானே அங்கேயும் போய் சேர்ந்துக்கிறேன். பொன்னையா, நாளை காலையில என் பணம் எங்கேயாவது ஒதுங்கி கடந்ததுன்னா அது நீயே அடக்கம் பண்ணிடு. நான் போறேன்.
நீ போகமா சாகமா இங்கே கிடந்து தொலை.
பொன்னையா, கண்ணம்மாவை போகச்சோ.
சரிப்பா, நாங்க தங்கத்துக்கு எங்க அனுமதி கிடைக்குதோ அங்க போறோம். பார்க்கணும்.
பொன்னையா, பொன்னையா, என்னங்க பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்களே?
கவலைப்படாதீங்க, கண்ணம்மா பத்திரமா கொண்டு சேர்த்து வந்துடுறேன்.
என்னங்க கூப்பிடுங்க அவங்கள.
எதுக்காக கோவிலுக்கு அழைச்சுக்கிட்டு வந்திருக்க?
வேற இடம் ஏது, இங்கதான் தங்கணும்.
ஏன் மணி அடிக்கிற?
நம்ம முடிச்சுட்டு போகணும்ல, கடவுள் தூங்கிட்டா என்ன காப்பாற்ற வேண்டாம்.
அப்பா வீட்டுல இடம் இல்ல, இந்த சுப்பா வீட்டுல இடம் இல்ல, அதான் சொக்க விட்டு கூட்டிட்டு வந்துட்ட போல இருக்கு.
ஆபத்துல கடவுள் கை கொடுப்பான்னு சொல்லுவாங்க, இடத்தையே கொடுத்திருக்காரு. இன்னைக்கு ராத்திரி பொழுது போகட்டும், நாளைக்கு எல்லா அப்பாங்களையும் சமாதானப்படுத்துவோம். இங்க பாத்தியா நல்லா இருக்கு. இந்தா, நீ இதை படுக்க வேண்டாம், துண்டு வைக்கிறேன், அதை படு. இது உன் வேலை, நான் தேடி தொலைக்கிறேன். ஆமா படு படு.
எங்க போற எங்க போற?
நான் வெளியே போய் சாந்திக்கிறேன்.
ஐயோ, வெளியே குளிருமே, நீயும் இங்கே படுத்துக்க.
கூடாது கூடாது, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தங்கக்கூடாது.
ஏன்
என்ன விளையாடுறியா? பார்க்கவங்க என்ன இருப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
மண்டு மண்டு நம்ம பத்தி தப்பா கதை கட்டி விட்டுவாங்க.
மண்டு மண்டு, நம்ம ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணலங்கிறதுக்கு சாட்சியா கடவுளே இருக்காரு.
அதுக்கு கடவுள் சாட்சியா இருக்காரு. பஞ்சாயத்துல வந்து சாட்சி சொல்வாரா?
மண்டு மண்டு.
இன்னொன்னு போட்டுக்க. வலிக்குதா? படு படு பேச.
யோ, ஒண்ணுமில்ல.
ஏன் ம்
ஏன் கதவை சாத்துற?
காலை சாத்தா இருக்கணும்.
தாப்பா போடாத,
பாப்பா போட்டு தான் தீரணும்.
நான் கூப்பிட்டா திறக்கணும்.
தூங்கு, அப்புறம் கூப்பிடலாம் காலையில.
யோ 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 பொன்னையா,
ஏன்
ஏதாவது பேச.
பேசுறதா இந்த நேரத்துலயா?
அப்ப ஏதாவது பாடம் கேட்போம்.
பாட்டா? என்ன பாட்டு?
அதான் சம்மதமா நான் உன் கூட வர சம்மதமா, அத பாடம் கேட்போம்.
ஓஹோ, காதல் பாட்டா? பிசாசு வரப்போகுது. இப்ப பாடின பிசாசு வரும். பிசாம தூங்கு.
நீங்க வரப்படியா நாங்க வரட்டுமா? பிசாசு பிசாசு பிசாசு,
என்ன பிசாசு பிசாசு கடவுளை வேட்ட போட்டுருக்க? பிசாசு ஒண்ணும் இல்லை, எவனோ கட்டி வச்சுக்காது. ஏன் பயப்பட? பிசாம பாரு. ஆ, சத்தம் போடும்போது சொல்லி சத்தம் போடு. இங்க பயமா இருக்கு.
போடாத போடாத போடாத,
கதவை விடு, நான் தாப்பா போடல, நீ வெளியே வராத, போகல.
நான் ஒண்ணும் வரல.
ஏன் நிக்க? முறப்பு. ஐயோ போச்சு.